சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W dot Swiss Tamil twenty four dot com.
சுவிட்சர்லாந்தில் ஹரீஷ் அவர்களின் வாய்ப்பாட்டு இசை அரங்கேற்றம். திரு திருமதி ஸ்ரீதரன் கிருஷ்ணபவானி தம்பதிகளின் புதல்வனும் சங்கீதாலய நிறுவனர் இசைக்கலைமணி ஸ்ரீ செகசோதி ஆறுமுகம், கலைவித்தகர் திரு நீரூஜன் செகசோதி ஆகியோரின் மாணவருமான செல்வன் ஸ்ரீதரன் ஹரீஷ் அவர்களின் வாய்ப்பாட்டு அரங்கேற்றம் கடந்த ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுவிட்சர்லாந்தின் பாசல் மாநிலத்தில் வெகு சிறப்பாக இடம்பெற்றது. பொதுச்சுடரினை திரு குலம் அவர்களும் மங்கள விளக்கினை சுவிட்சர்லாந்தின் கலை ஆசிரியர்களும் ஹரீஷ் அவர்களின் வளர்ச்சியில் வழிகாட்டிகளாக திகழ்ந்தோறும் ஏற்றி வைத்து சிறப்பாக ஆரம்பித்து வைத்தனர். நிகழ்வின் பிரதம நிகழ்ச்சி தொகுப்பாளராக இணுவையூர் மயூரன் அவர்களும் இணை நிகழ்ச்சி தொகுப்பாளர்களாக இசை கலைமணி இசைக்குயில் செல்வி அஜானா தானந்தன் மற்றும் அனீனா மதிவண்ணன் ஆகியோரும் தொகுத்து வழங்கினர். பிரதம விருந்தினராக சங்கீத வித்துவான் பராசக்தி விநாயக தேவராசா சக்தி சங்கீதா அகாடமி கனடா அவர்களும் சிறப்பு விருந்தினராக நவயுக நந்தி டாக்டர் பத்ரி சதீஷ்குமார் அவர்களும் கலந்து சிறப்பித்தனர். வரவேற்புரையினை ஹரீஷ் அவர்களின் தாயாரும் நடன ஆசிரியருமான திருமதி கிருஷ்ண பவானி ஸ்ரீதரன் அவர்கள் நிகழ்த்தினார். ஆசி உரைகளை சுவிட்சர்லாந்து பாசல் மாநிலத்தின் இந்து ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ சந்தான கிருஷ்ண குருக்கள் அவர்களும் சுவிட்சர்லாந்தின் ஆரம்ப கால குருவான சிவஸ்ரீ பாலா கிருஷ்ணகுமார குருக்கள் அவர்களும் வழங்கியிருந்தனர். அணிசேர் கலைஞர்களாக வயலின் கலைவித்தகர் திரு நியூரிஜன் செகசோதி, மிருதங்கம் மிருதங்க வித்துவான் டாக்டர் பத்ரி சதீஷ்குமார், கடம் வித்துவான் ஆர் என் பிரகாஷ், தம்புரா கலைவித்தகர் சயந்தவி கேதீஸ்வரன், மதுவந்த் மகேஸ்வரன், யதீஸ்வரன் மகேஸ்வரன் ஆகியோர் பங்கேற்று ஹரீஷ் அவர்களின் ஒவ்வொரு உருப்படிகளுக்கும் மெருகூட்டினர். புலம்பெயர் தேசங்களில் இளைய தலைமுறையினர் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் கலை கலாசாரம் என்பவற்றை வேறு கலாசார முறைகளுக்குள் சிதைந்து போக விடாது எமது கலாசார தனித்துவத்தோடு பேணி பாதுகாத்து வருகின்றமை பெரிதும் போற்றுதலுக்குரியதாகும். அவ்வாறான இளைய தலைமுறையினருள் பெற்றோரின் விடாமுயற்சியாலும் குருவானவர்களின் அதீத பயிற்றுவிப்பாலும் அரங்கேற்ற நாளின் தொடக்கம் முதல் முடிவு வரை நிகழ்வரங்கையும் வருகை தந்த ரசிகர் குழாமையும் தன்பால் ஈர்த்து வைத்திருந்தார் செல்வன் ஸ்ரீதரன் ஹரீஷ் அவர்கள். இசையே நம் உலகின் முதன்மையே அகவிம்பம் காட்டும் ஒலியே என்ற தோடி ராகம் பஞ்சமுகி திஸ்ர திரிபுடை தாள பல்லவியை தானே இயற்றி அரங்கத்தில் பாடி இசை ரசிகர்களையும் ஆர்வலர்களையும் வியப்பில் ஆழ்த்தினார். இது இவரது இசை பயணத்தின் வீரியத்தை மேலும் முரசறைந்து நின்றது.
வாணி சரஸ்வதியின் கலையருளும் திருவருட்கடாட்சமும் பரந்த இசை ஞானமும் இருந்தால் மாத்திரமே இவ்விசைக்கலை கைகூடும். இந்த நிகழ்வில் பெற்றோரையும் குருவானவர்களை மகிழ்வித்து தன் இசை அரங்கேற்றத்தை இறுதியை நிறைவு செய்தார் ஹரீஷ். பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர் உரைகளை தொடர்ந்து அணிசேர் கலைஞர்கள் மற்றும் இசை ஆசிரியர்கள் மதிப்பளிப்பு இடம்பெற்றது. நிகழ்வின் நன்றி உரையினை ஹரீஷ் அவர்களின் சகோதரி காயத்ரி ஸ்ரீதரன் அவர்கள் வழங்கியிருந்தார். இந்த நிகழ்வில் பெருந்திரளான கலை இலக்கிய ஆர்வலர்கள், இசை ரசிகர்கள், சக இசை கலைஞர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என பெருந்திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் உங்கள் கலை கலாசார நிகழ்வுகளையும் எமது ஊடகத்தில் வெளியிட எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.